ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to your Garnish your life channel. நம்ம ஏற்கனவே கலர்லைன்ஸ் க்ரூஸில் வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்குது, என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அக்காமடேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து போர்டு ஆயாச்சு. இனி 2 நாளைக்கு வந்து லாங்குவேஜ் எல்லாமே மாறி இருக்க போகுது, கரன்சி மாறி இருக்க போகுது. உள்ளே என்டர் ஆன உடனே எங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கு, எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் வர்றது, ஏதாவது மால்குள்ளே தான் நுழைஞ்சிட்டோமா, இல்லைன்னா 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோமா, எதுவுமே புரியாமல் ஒரு பக்கம் ஒரு ஹாப்பியான ஷாக்கிங் அந்த மொமெண்ட்டில் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். எப்படி ஏர்போர்ட்லலாம் டைரக்ஷன் இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி ஷிப்புக்குள்ளேயும் எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டிருந்தாங்க. எங்களோட ரூம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். அது பாட்டுக்கு போக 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 வந்துக்கிட்டே இருந்துச்சு. 8th ஃப்ளோரில் இருந்தது. அதாவது 8th tech அப்படின்னு சொல்லுவோம், ஃப்ளோர்லாம் சொல்ல மாட்டோம், டெக் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே போய் என்னடா பண்ணுறது, நம்மக்கிட்ட கீயும் கொடுக்கலையே ஒன்றும் கொடுக்கலையே அப்படின்னு நினச்சி போர்டிங் பாஸை வந்து காமிச்ச உடனே அதை சூப்பராக கதவு ஓப்பன் ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு பார்த்து என்னடா 2 ஏணி இருக்கே, இங்கே எதுக்குடா ஏணி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சுற்றி பார்த்தா மொத்தமே 10 குவாத்ராத் மீட்டர் தாங்க இருக்குது. அங்கங்கே நிறைய ஹூக்ஸ் எல்லாம் மாட்டி வச்சுருந்தாங்க. பாத்ரூம் இருந்தது. சரி முதல்ல வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. இவ்வளோ குட்டியான இடத்துல இவ்வளோ அழகாக எல்லாத்தையுமே காம்பேக்டாக வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஷவர் வந்து எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்ட்ரீம்லி குட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டவல்ஸ் எல்லாம் 2 நாளைக்கு தேவையானதெல்லாம் வச்சுருந்தாங்க. எஸ்பெஷலி நிறைய ஹூக்ஸ் வந்து ஹேங் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. வெளியே வந்து பார்த்த உடனே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தது. ஓகே, நம்ம டீன்ஸ்க்கு வந்து நல்லா மேக்கப் பண்ணுறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு. அப்புறம் வந்து என்னடா ஒன்றுமே இல்லையே, எங்கடா படுக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த பெட்டு ஒன்று புல் பண்ணால் வர மாதிரி இருந்தது. நாங்கள் இருக்கிறது 4 பேர் ஆச்சே. அங்கே ஒரு சோஃபா மாதிரி இருக்குது, இங்கே ஒரு பெட்டு மட்டும் தானே இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசித்து பார்த்தா அப்புறம் வழியில் வந்து 2 ஏணி இருந்துச்சு. அது எதுக்காக இருக்கும் அப்படின்னு மேலே தூக்கி பார்த்தா அங்கேயும் 2 ஹூக்கு. அதை அழகாக இழுத்து விட்டோம் அப்படின்னா அங்கேயும் ஒரு பெட்டாக வந்துருச்சு. 2 பக்கமும் பெட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல. இவ்வளோ குட்டியாக 10 குவாத்ராத் மீட்டரில் இவ்வளோ அழகாக 4 பேர் வந்து படுக்க முடியுமா இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக அது பாசிபிள் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. இங்கே நம்ம வீட்டில் படுக்கிற பங்கு பெட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரியவங்க தான் எப்பயுமே மேலே படுப்பாங்க, கீழே தான் சின்னவங்க படுப்பாங்க. இன்றைக்கி அவங்களும் மேலேயே படுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இவ்வளோ குட்டியான இடத்துல ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு கூட இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே ஒரு அழகாக அடிச்சுக்க வைக்கவே முடியாது. சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. வயிறு பசிக்கும் இல்லையா, நல்லா வீட்டில் இருந்து நல்லா காரப்பொடி இட்லியும் அதே மாதிரி சாம்பார் சாதமும் செஞ்சு கொண்டு வந்துட்டேன். அதையும் சாப்பிட்டுட்டு குட்டியாக ஒரு கார்ட்ஸில் ஒரு விளையாட்டு விளையாடிட்டு வெளியே போகலாம், வந்த பர்பஸே வியூஸை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். ரொம்ப அழகாக நம்ம வந்து தண்ணிக்குள்ளே இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாத மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக இங்கேருந்து ஓஸ்லோ வரைக்கும் போய்கிட்டே இருந்தது. colorlines.de போய் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப ஸ்டாண்டர்டானது வந்து per person €169 for 2 days with including breakfast. Top view எப்படி இருந்துச்சு, உள்ளே இன்னும் எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதில் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓஸ்லோவில் வந்து 4 ஹவர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அங்கே இன்னும் நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.